பாலிசி கொண்டு வந்தது வந்து இயக்குநராக இருந்த பொதுமொழி தில்லைநாயகம் அவர் தான் கொண்டு வந்தாங்க. இப்போ அதை எல்லா ஸ்டேட்லையும் ஃபாலோ பண்ணணும்னு லைப்ரரி ஃபவுண்டேஷன் ஒரு மீட்டிங்ல போட்டிருக்காங்க. அதனால அதுக்கும் இந்த அக்னாலஜ்மெண்ட் தேவைப்படுகிறது சொல்லிக்கிறான். அப்புறம் ஒரு புக் என்றால் என்ன, வடிவு எந்த வடிவில் அமைய வேண்டும், அதனுடைய சைஸ் என்னன்னு கேட்கிறாரு. அது வந்து உங்களுடைய புத்தகத்தினுடைய கண்டென்ட்டை பொறுத்து, டேபிள் பொறுத்து வருது அல்லது சின்ன டேபிளா வருது, கைத்தட்டமா போடணும் இல்லை அதை போடணும் அப்படின்னா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கிரவுண்ட் சைஸ்ல இருக்கு, டபுள் கிரவுண்ட்ல இருக்கு, டெமில இருக்கு, டபுள் டெமில இருக்கு, எப்படி வேணாலும் நீங்க சைஸ் சூஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் அதுல எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. ஆனால் மினிமம் கிரவுண்ட் சைஸ்ல இருக்கிறாப்புல போட்டுங்க. பக்கங்கள் பொறுத்தளவுல யுனெஸ்கோனுடைய ஸ்டாண்டர்டு வந்து 49 பக்கம் இருந்தால்தான் அதை புத்தகம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் கூட அதோட அதிகமா இருக்கணும்னு நம்ம சொல்றோம். 64 பக்கமாவது இருந்தால்தான் ஒரு வெளியீட்டை புத்தகமா நம்ம கன்சிடர் பண்ண முடியும். அதனால நீங்க மினிமம் 64 பக்கம் வச்சுக்கோங்க.
பாருங்க, இந்த சைஸ்லையும் போடலாம், இந்த அளவுலையும் போடலாம், இந்த அளவுலையும் போடலாம். அதாவது என்ன கேட்டா, படிக்கிற வாசகர் கையில் பிடித்துக் கொண்டு, படிக்கிற வாசகர் நூலை கையில் பிடித்து கொண்டு, இரண்டு கையிலும் பிடித்து கொண்டு பிரித்து படிப்பதற்கு, இடது பக்கம் இருந்து வலது பக்கம் படிப்பதற்கு வசதியாக எந்த அளவு தாள் நீங்கள் இருக்கும் இடத்தில் கிடைக்குமோ என்று பார்த்து அந்த தாள் அளவை கவனித்து எந்த அச்சகத்தில் அடிக்கிறீர்களோ அந்த அச்சகத்தில் இந்த அளவிலே புத்தகம் அடிப்பதற்கு வாய்ப்பு வசதி இருக்கிறதா என்று கவனித்துக் கொண்டு அச்சடித்து இவர் சொன்னார்களே அதுபோல எங்கெங்கன்னு அனுப்பிச்சா அப்புறம் அந்த துறைக்கு அனுப்பலாம் வாங்கலாம். சரியாக சொன்னால் 72 82 காலத்திலே தில்லைநாயகம் முதல் பொது நூலக இயக்குநராக இருந்த காலத்தில் 13,532 நூல்கள், 25 லட்சம் பிரதிகள், ஏறக்குறைய 150 லட்சம் மதிப்புள்ள நூல்களை வாங்கினோம். அந்த வாங்கிய நூல்களை 1500 நூலகங்களிலும் புது நூல்கள் வந்தவுடனே காட்சிக்கு வைத்து கிட்டத்தட்ட 12,000 கூட்டங்கள் நடந்தன. அப்புறம் அடுத்த கேள்வி என்ன?
அனைவருக்கும் வணக்கம்.
ISBN number எங்க இருக்குன்னு அந்த சொல்லிட்டாரு. திருப்பி ISBN number யாராவது ஒருத்தர் சுருக்கமாக சொல்றேன் கேளுங்க. நமக்கு 3 விதத்துல எந்த செய்தியும் தெரிஞ்சுக்கலாம். நேரடியாக என்கிட்ட ISBன்னு சொன்னாலும் கூட ISP உண்டானது காரணம் சொல்றேன். நம்மளா யோசிச்சு செய்யணும், இல்லாட்டி அடுத்தவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்க்கணும், இல்லாட்டி தெரிஞ்சவங்களை கேட்கணும். அந்த மாதிரி ஒரு புத்தகம் வந்துச்சுன்னா நேர எழுதி கூப்பிடல பாருங்க. இல்லைன்னா யாராவது ஒரு புத்தகம் போட்டிருந்தார் இல்லையா, அவர் எப்படி நீங்க வாங்கினீங்கன்னு கேளுங்க. இல்லைன்னா உங்க பக்கத்துல இருக்கிற லைப்ரரியனை போய் கேட்டா விவரம் சொல்லிடுவார். இது சுருக்கமான வழி. அப்புறம் தலைவர் அவர்கள் சொன்னார்கள், எப்படியெல்லாம் புஸ்தகம் வாங்குறாங்க அப்படின்னு. நான் ஓரிரு வார்த்தைகள் அனுபவத்திலே கண்டதை பணியில் இருக்கும் போதும் சரி, பணியில் சேருவதற்கு முன்னாலும் சரி, பணியில் இருக்கும் போதும் சரி, இப்பொழுதும் சரி என்ன பார்க்கிறேன். அதாவது ஒரே புத்தகத்தை பொருள் உரை பொருளடக்கம் ஒன்றுதான், அதையே 3 தலைப்புல 3 ஆசிரியர்ல 3 பப்ளிஷர்ல போட்டு புஸ்தகம் வித்தாங்க. அப்புறம் இப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அரசு நமக்கு அரசியல் மாறுபாடுகள் வந்தது போல அறிவியல் புரட்சியில கம்ப்யூட்டர் வந்துருச்சு. நூலக இயக்கம் சரி மற்றவும் சரி, புத்தகங்கள் அச்சடித்தால் அந்த புத்தகங்கள் குறைந்தது 1000 புத்தகங்களால் அடித்து மக்களுக்கு போய் சேர வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? எதுவுமே ஒரு சட்டம் போட்டா குறுக்குச்சால் ஓட்டுவது என்று சொல்வார்கள். அதில் நாம் விற்பனர்கள், அதாவது கம்ப்யூட்டர்லேயே 10 புத்தகத்தை தயார் பண்றது, அதை நூல்கள் வாங்கும் பொது நூலகத்துறை இருக்கிறது அல்லவா, அதை அனுப்புவார்கள். இதை தேர்ந்தெடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் அதற்கப்புறம் அச்சடிப்பார்கள். அது தேர்ந்தெடுக்காவிட்டால் அது கணினி அச்சோடு நின்று விட வேண்டும். இதற்கு புத்தகம் முதலில் எழுத்தாளர்கள், அப்புறம் பதிப்பாளர்கள், அப்புறம் விற்பனையாளர்கள் கொஞ்சம் கவனம் வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் மனிதனுக்கு என்றால் எண்ணுவது கஷ்டம், எண்ணுவதை எழுதுவது கஷ்டம், அதை அச்சடிப்பது இன்னும் கஷ்டம், அதை விற்பது இன்னும் கஷ்டம். அதிலே நாம் குறுக்கு சால் ஓட்டாமல் இருப்பது நல்லது.
ISBN பற்றி இன்னும் நிறைய தெரிய வேண்டியிருந்தாலும் கூட இதை இதோடு ஏன்னா அரை மணி நேரம் தான் இருக்கு, இன்னும் 3-4 கட்டுரை படிக்க வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் கேள்வி கேளுங்க, பதில் சொல்லலாம். அதுக்கு அடுத்த கட்டுரையாக மைதிலி விசாகரூபன் அவர்கள் இலங்கையில் நூல் பாதுகாப்பு தேசிய ரீதியான நடைமுறைகளும் இடைவெளிகளும் என்ற தலைப்பிலே அவர்கள் கட்டுரை படிப்பார்கள். கட்டுரையை அவர்கள் படிப்பதை விட ஒரு 10 நிமிடங்களில் சுருக்கமாக அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆய்வரங்க தலைவர் அவர்களுக்கும் எமது நூலகவியல் துறையிலே மிகவும் பாண்டித்தியம் பெற்றவரும் நூலகவியல் முன்னோடியாகவும் எங்களுக்கெல்லாம் ஒரு மூத்த தலைவராகவும் இருக்கின்ற எங்களுடைய எனது மதிப்பிற்குரிய அறிஞர் வே. தில்லைநாயகம் அவர்களுக்கும் மேடையிலே இருக்கின்ற இனிய சக கட்டுரையாளர்களுக்கும் துறைசார் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த அரங்கிலே கலந்து கொள்வதற்காக ஆர்வமுடன் வந்திருக்கின்ற நோக்கர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய அறிமுகத்தை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இரண்டாவது விஷயமாக இந்த ஆய்வு பொருண்மை, இந்த ஆய்வரங்கத்திலே என்னுடைய ஆய்வு பொருண்மை நூல் பாதுகாப்பு வரலாறு தொடர்பானது. இந்த நூல் பாதுகாப்பு வரலாறு என்கின்ற அடிப்படையிலே இலங்கையிலே உள்ள சில நிலைமைகளை அல்லது இலங்கையிலே காணப்படக்கூடிய சில கருத்துக்களை உங்களோடு விவாதித்துக் கொள்ளலாம். என்னுடைய கட்டுரையிலே நான் விரிவாக அதை பற்றி 8 பக்கங்களிலே தெளிவுபடுத்தியிருக்கின்றேன். இந்த ஆய்வு கட்டுரையினுடைய நோக்கம் இலங்கையில் நூல் உருவாகிய சமூக பின்னணியை விளங்கிக் கொள்ளுதல், நூல்களின் சட்ட ரீதியான பாதுகாப்பை பற்றிய கருத்துக்களை முன்வைத்தல், இலங்கையில் இது தொடர்பாக இலங்கையில் இயற்றப்பட்டுள்ள அல்லது இலங்கையிலே நடைமுறையில் உள்ள சட்டங்கள் பற்றி அறிதலும் அவற்றின் நடைமுறைகள் பற்றி அல்லது நடைமுறைகளிலே காணப்படக்கூடிய இடர்பாடுகளை பற்றி கலந்துரையாடிக் கொள்ளுவதும், அடுத்த விஷயமாக தேசிய ரீதியில் நூல்களை பாதுகாத்தல் தொடர்பான நடவடிக்கைகளில் காணப்படக்கூடிய நிறைவேற்ற தன்மைகள், இலங்கையிலே நிலவுகின்ற காலங்காலமாக இலங்கையிலே நிலவி வந்த சில விரும்பத்தகாத அல்லது நிறைவேற்ற முடியாத தன்மைகளால் சட்டங்களையோ அல்லது நூல்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஒரு கட்டாயத்தை சமூகம் நடைமுறைப்படுத்திக் கொள்ளாதனாலே ஏற்பட்ட நிறைவேற்ற தன்மைகளை விவாதித்துக் கொள்ளலாம் என்பதும் இந்த கட்டுரையினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதை என்னுடைய அந்த விரிவான கட்டுரையிலே தெளிவாக கூறியுள்ளேன். அறிமுகம். இலங்கையின் வரலாறு ஏறத்தாழ 2500 ஆண்டுகளை கொண்டது. இங்கு சிங்களவர், தமிழர் என்ற இரண்டு தேசிய இனங்கள் வரலாற்று